ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குரு பரமநேசா, கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப, நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI YouTube தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர், காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இடம் பெயரக்கூடிய கிரகம் நவகிரகத்தில் குரு பகவான். அதாவது பொதுவாக கிரகங்கள் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. கிரகம் அப்படின்னா பிளானட்ஸ். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்களும் இதைத்தான் கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கேள்விப்பட்டுக்கணும். கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்குது, சாரம் அப்படின்னா இடம் மாறுதல், பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவாகிறது அப்படின்னா சமஸ்கிருதத்தில் வார்த்தை. இப்போ இந்த கோச்சார பலன்களில் தான் இந்த பயிற்சிகள் பூரா வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதில் ஒவ்வொரு கிரகங்களும் இவ்வளவு நாள் ஒவ்வொரு ராசியில் தங்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போகும் அப்படிங்கிற அளவுகள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியிலும், சந்திர பகவான் வெறும் 2.5 நாட்கள் மட்டும் ஒரு ராசியிலும், செவ்வாய், புதன், சுக்கிரன் 1.5 மாதம் ஒரு ராசியிலும் தங்கி பயிற்சியாகிறார்கள். அதிகப்படியாக ஒரு ராசியில தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தால் முதல்ல அதில் சனி பகவான் 2.5 ஆண்டுகள், இரண்டாவது ராகு கேதுக்கள் 1.5 வருஷங்கள், மூன்றாவது குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில தங்கி பயிற்சியாகிறார். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் நவகிரகத்தில் மிகவும் முக்கியமானவர். ஏன் முதல்ல அதாவது நம்ம பார்க்கக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் குரு பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இருந்தாலும் இந்த குரு பகவான் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் நவகிரகத்தில் மற்ற 8 கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தன்மை குரு பகவானுக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகத்துக்கு எதுக்கும் அந்த வாக்கியம் கிடையாது. ஓடிப்போனவனுக்கு 9ல குரு, இப்படியெல்லாம் குருவை பற்றி நிறையா விஷயங்கள், நிறைய பேச்சுக்கள் அடிபடும் எங்கே பார்த்தாலும்.
ஒரு சினிமா கூட வந்திருக்கு 9ல் குரு அப்படின்னு. ஏன் அப்படி எடுக்கிறாங்க? 8ல் சனியன் எடுக்கலாம்ல. இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒருவருடைய ஜாதகத்திலையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியலுக்கும் குருவில்லா வித்தை பால், குரு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறதான் இந்த ஜோதிட சாஸ்திரம். அதனால தான் நாங்கள் வந்து எங்களுடைய தொலைக்காட்சியினுடைய பெயரை NAVAGRAHA NIYATHIன்னு வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு இதனுடைய விளக்கங்கள் புரியும். நியதி அப்படின்னா வழிமுறைகள், நவகிரகங்கள் இப்படித்தான் இருக்கணும், இதைத்தான் செய்வாங்க, நவகிரகத்தினுடைய வேலைகள் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த யூடியூப் தொலைக்காட்சியினுடைய பேர். நிறையா வந்து ஃபேமஸுக்காக இங்கிலீஷ் பேர் அப்படி இப்படியெல்லாம் வச்சு நல்லா ஃபேமஸ் பண்ணணும்னு வைக்கலாம். பட் அது வந்து அவசியம் கிடையாது. நவகிரகத்தை வச்சு தான் ஜோதிடம், ஜோதிடத்தை வச்சு தான் வாழ்க்கை, வாழ்க்கையை வச்சு தான் நாம்பும். இதுதான் சிம்பிள் மேட்டர். இந்த உலகம் இயங்குது அப்படின்னா கிரகங்கள் அடிப்படையில். இப்போ கிரகங்களுடைய நியதி எப்படி இருக்கும், அதான் நவகிரக நியதி. அந்த நியதின்னு பார்க்கும் பொழுது குரு பகவானுடைய நியதி என்ன அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். குரு பார்க்க கோடி நன்மை. ஒருவருத்தனுக்கு குரு பார்த்தால்தான் நன்மை உண்டாகும். அப்போ என்னென்ன ராசியை குரு எங்கிருந்து பார்ப்பார்? ஒருவருடைய குரு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 5, 7, 9, 11 இதெல்லாம் குருவினுடைய பார்வை. இப்படி குரு பார்த்தால் நன்மைகள். கெட்ட கிரகம் அந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் குரு பார்க்கப்பெற்றால் அந்த கெட்ட கிரகத்தினுடைய தோஷம் விலகிடும். ஒரு சின்ன வாக்கியம் சொல்லுவாங்க, ககாரஸ்யான் தகாரத்வா திருகாரஸ்யான் நிரோதனம். குரு அப்படிங்கிற இரு சொல் வார்த்தைக்கு, குரு அப்படிங்கிறது ரெண்டே வார்த்தை, சமஸ்கிருதத்துலையும் தெரியும் தமிழ்லையும் தெரியும். தமிழ்லேயும் கு ரு அப்படின்னு போடுவாங்க, சமஸ்கிருதத்துலேயும் கு ரு அப்படின்னு போட போகிறோம். இங்கிலீஷில் 4 வரும், GURU, அது நமக்கு தேவையில்லை. இந்த இரண்டு எழுத்திற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னால், இருளை போக்குபவன், ஒளியை தருபவன். அப்போ குரு பகவான் ஒருத்தர் தான் நம்ம வாழ்க்கையில இருளை போக்கி ஒளியை தராது. நவகிரக குருவா இருக்கலாம், வாழ்க்கையில் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸாக இருக்கலாம், நமக்கு அறியாமைங்கிற இருளை போக்கி ஞானம்ங்கிற அருளை தரக்கூடியவர் குரு. நவகிரகத்திலையும் குரு பகவான் இருந்தால்தான், குரு பலன் வந்தால் தான் கல்யாணம் நடக்குது, குரு 5ல் இருந்தால் தான் குழந்தை பிறக்குது, குரு 9ல் இருந்தால் தான் வீடு வாங்க முடியும். இப்படியெல்லாம் குரு எங்கெங்க இருந்தால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு குருவை வச்சு தான் ஒரு நல்ல சிறந்த ஜோதிடர் அப்படின்னு நிரூபிக்கணும்னா குருவை வச்சு தான் அவன் ஜாதகமே பார்க்க முடியும். அப்படி குருவை வச்சு தான் பலன்களை சொல்ல முடியும். அப்பேற்பட்ட இந்த குரு பகவானாகப்பட்டவர் கடந்த காலம் முழுவதும் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு தற்சமயம் வருகின்ற மே மாதம் 11ஆம் நாள், அதாவது 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை என்று மதியம் 1:30 அளவிற்கு குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அதாவது மே மாதம் 11ஆம் நாள், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் மே மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார்.
அது சமயம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். இந்த பதிவில் நம்ம பார்க்கிறது அப்படிங்கிறது பொதுவாக என்னுடைய சொந்த கருத்தோ பொது விதியோ கிடையாது. நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அனைத்துமே 18 சித்தர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். 18 சித்தர்கள்னா மகான்கள், பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள். புலிப்பாணி சித்தர், இந்த மாதிரி பாம்பாட்டி சித்தர், போகர், இந்த மாதிரி நிறைய இருக்கார். கோரக்கர் சொல்லிகிட்டே போகலாம். அதில் ஒரு சித்தர் தான் இந்த புலிப்பாணி சித்தர். அவர் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தந்த வாக்கிய பிரகாரம், வாக்கியம்னா வாயில சொல்லி எழுதிட்டு போகிறது. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் எப்படி ஜாதகம் பார்ப்பீங்க, வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணிதமா? திருக்கணிதம் அப்படிங்கிறது கால்குலேஷன், நாம் கணக்கு போடுறது விஞ்ஞானம். வாக்கியம் அப்படிங்கிறது ரிஷிகளும் முனிவர்களும் உலகம் உண்டானதிலிருந்து கணிச்சுன்னு வந்தது. அப்படி அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் அந்த புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய பாடல்களில் அந்த பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே ஓலைச்சுவடியில் இன்னென்ன இடத்துல இன்னென்ன கிரகங்கள் அமர்ந்தால் இன்னென்ன பலன்கள் தான் தரும் அப்படிங்கிறத துல்லியமாக தெளிவாக எடுத்து உரைத்து சென்றுள்ளனர். அதனுடைய பதிவை அப்படியே மொழிபெயர்ப்பு செய்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனாக எங்களுடைய NAVAGRAHA NIYATHI அப்படிங்கிற யூடியூப் தொலைக்காட்சியின் வாயிலாக தங்களுக்கு இப்போ தாராளமாக நாங்கள் வழங்க இருக்கிறோம். எனவே இதை காணும் அன்பர்கள் இதை முழுமையாக கண்டு இதனுடைய பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு, இது மட்டுமில்லாமல் இது போன்ற பலவிதமான ஜோதிட நிகழ்ச்சிகளும் ஆன்மீக நிகழ்ச்சிகளும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நீங்கள் தாராளமாக இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நவக்கிரக நீதிங்கிறதுல சில சேனல்களில் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை மட்டும்தான் பேசுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகங்கள், பூஜை முறைகள், யாகங்கள், கும்பாபிஷேகங்கள், வழிபாடுகள் இப்படி தான் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் பகிர்வோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்களுக்கு அது எந்த நான் வீடியோ போட்டாலும் தாராளமாக உங்கள் ஃபோனில் வந்து விழுகணும். நீங்கள் தாராளமாக அதை பார்க்கணும். பார்க்கும் பொழுது பலவிதமான சுரங்கங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் இவ்வளவு இருக்கா விஷயங்கள், இவ்வளவு நாளாக நம்ம இதை பற்றி தெரியாமல் இருந்துட்டுமே அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் நாங்கள் நிறைய தர தங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நிகழ்ச்சியை, இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிற நிகழ்ச்சியை முழுமையாக தவறாமல் கண்டுகளித்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி குரு தோஷம் விலகி பல்லாண்டு வாழ்க இறைவனை பிரார்த்தித்து, அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வருகிற 11/5/2025 அன்றைய தினம் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அது சமயம் குரு பெயர்ச்சி என்று பெயர். இந்த குரு பெயர்ச்சி தருவாயிலே துலாம் ராசியான நமக்கு குரு பகவான் என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் துலாம் ராசியான நமக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல மறைஞ்சிருந்தார். மறைவுஸ்தானத்தில் இருந்து சில தீய பலன்களை கொடுத்தார். தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வரார். மிக மிக அருமை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் நன்மை தரக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துட்டால் அது 9ஆம் இடம். ஓடிப்போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு பழமொழி. அப்பேற்பட்ட 9ல குரு பகவான் வரும் பொழுது நமக்கு என்னென்ன நன்மை தீமைகளை செய்வார் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இதை இந்த 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் தெளிவாக என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, மன்னவனும் நவம் ஏரில் ஆச்சாரன் மன்னன் ஞானி என்றும் மன்னராலே ஞானி என்றும் மன்னராலே லாபமுள்ளோன் மாநிலத்தில் ஓங்கி நிற்பான் தாயே அப்படிங்கிறார். அதாவது மிகச்சிறப்பு. அதாவது மன்னவனாக இருந்தாலும் சரி, துறவியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் விட்டுட்டு பிரிஞ்சு பரதேசம் போய் சன்னியாசியாக இருந்தாலும் சரி, குரு பகவான் 9ல் இருந்தால் அவன் ராஜாவுக்கு சமமான செல்வத்தை அடைகிறான், மரியாதையை அடைகிறான், புகழை அடைகிறான் அப்படிங்கிறாங்க. இப்போ மிகச்சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். பணவரவு அதிகம் ஏற்படும் காலம் இது அப்படிங்கிறார். 9ல குரு வரும் பொழுது பணவரவுக்கு பஞ்சமில்லை, அதிகப்படியான வருவாய் அப்படிங்கிறது உண்டாகுது. சுப கல்யாண நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுப கல்யாண நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. சிறந்த காரியங்களை செய்து செல்வாக்கு பெறுவார்கள். அதாவது மக்களிடத்துல செல்வாக்கு, அதாவது யாரும் பண்ண முடியாத வேலைகளை பண்ணி முடிச்சு நம்மளை சுற்றி இருக்கிற 4 பேருக்கு முன்னாடி நம்ம செல்வாக்கு, பேர், புகழ் அதெல்லாம் அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த 9ல குரு வரும் பொழுது கிடைக்குமாமா. செல்வாக்கு அடையும். மக்கள் மத்தியில் பெயரும் புகழும் அந்தஸ்தும் மரியாதையும் ஏற்படும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த துலா ராசியாக இருந்தால் இப்போ ஒரு அருமையான நேரம், பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். மிகச் சிறப்பான யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. அதே சமயம் புத்திரபாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுது. வம்ச விருத்தி, குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுது. வம்ச விருத்தி ஏற்படும். தடைப்பட்ட திருமணம் நிச்சயிக்கப்படும். திறமை, அதிக திறமை உண்டாகும் கால இது. நமக்கு இருக்கிற திறமை மறைஞ்சு கிடக்கும், ஒளிஞ்சு கிடக்கும், அதெல்லாம் இப்போ வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். திறமை அப்படிங்கிறது உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய பதவி உயர்வு ஏற்படும். புதிய ஊர், புதிய வீடு, சொந்த வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இவையெல்லாம் ஏற்படும்.
தொழில் வெற்றி உண்டாகும். செய்யக்கூடிய தொழிலில் வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். பண லாபம் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். சுக ஜீவனம், சுகமான ஜீவனம், நல்ல வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். சகல சௌபாகியங்களும் உண்டாகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். இவ்வளோ நாளாக கணவன் மனைவி பிரிவு, தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு. கண்டிப்பாக 8ல் குரு இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவு இதெல்லாம் இருந்திருக்கும். தற்சமயம் அதிலிருந்து விலகி பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறார். தட்டி சென்ற திருமணம் திடீர்னு நடக்கும். இவ்வளோ நாளாக தட்டி கழிச்சிருந்த திருமணமெல்லாம் நடைபெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். பல நாட்களாக மூடிய நிறுவனங்கள் மீண்டும் திறக்கப்பட்டு மீண்டும் பழைய பொலிவுடன் சிறப்பாக நிறுவனங்கள் செயல்பட தொடங்குமா. அதாவது பழைய கம்பெனி வச்சுருந்தோம், நம்மளால் நிர்வாகம் பண்ண முடியல, வருமானம் பத்தலை, சம்பளம் கொடுக்க முடியல, இப்படிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக மீண்டும் திறந்து புதிய பொலிவுடன் அந்த பணியாற்றக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தோம்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது. பொதுவாக துளாராசி அப்படின்னு எடுத்தோம்னால் வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், சட்டத்துறை, நீதிமன்றத்துறை, காவல்துறை, வங்கி, அதே மாதிரியே டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், உலோகத் தொழில் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு மிக மிக சிறப்பானது ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். இது இருந்தாலும் எதற்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துடணும். சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கார், நன்மையை செய்கிறாரா அப்படிங்கிறத தெரிஞ்சினா தான் இந்த பலன் முழுவதும் நம்ம அடைய முடியும். இப்போ சொந்த ஜாதகம் பார்ப்பதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் ஸ்கிராலிங்கில் வரக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்ணான 98650 98370, 98650 98370 இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகத்தை பார்த்து, அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியை தாங்களும் கண்டுகளித்து தங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, பெல் பட்டனை அழுத்தி, ஏன் இதை சொல்கிறேன்னா இது போன்ற பல நல்ல நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள்லாம் இதில் வரும். நீங்கள் இதை பதிவு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இதை நீங்கள் மட்டுமில்லாமல் அனைவரும் இதை கண்டுகளித்து பயன்பெறலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.